ஆர்டர் புத்தகத்தின் அடிப்படையில் இந்தியாவில் உள்ள முதல் மூன்று ரயில்வே துணை பங்குகள். அதிகரித்து வரும் ரயில் மின்மயமாக்கல் மற்றும் சரக்கு வழித்தடங்களால் இந்த மூன்று நிறுவனங்களும் பயனடைய நல்ல நிலையில் உள்ளன. இந்திய ரயில்வே துறை மிகவும் மாற்றத்தை ஏற்படுத்தும் கட்டத்தை கடந்து வருகிறது. உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குதல், செயல்பாட்டுத் திறனை மேம்படுத்துதல் மற்றும் நெட்வொர்க் திறனை விரிவுபடுத்துவதை அரசாங்கம் நோக்கமாகக் கொண்டுள்ளது. இந்த முயற்சிகள் ரயில்வே துணை பங்குகளுக்கு ஒரு வளமான நிலத்தை உருவாக்கியுள்ளன. அவை அத்தியாவசிய தொழில்நுட்பம், கூறுகள் மற்றும் திட்ட மேலாண்மை நிபுணத்துவத்தின் விநியோகத்தின் காரணமாக இந்த வளர்ச்சிக்கு முக்கியமானவை. இந்த கட்டுரையில் மூன்று ரயில்வே துணை பங்குகளை அவற்றின் முக்கிய நிதி மற்றும் ஆர்டர் புத்தக வலிமையுடன் ஆழமாக பார்க்கப் போகிறோம். அதில் முதல் பங்கு ரெயில்டெல் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட். 2000ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட ரெயில்டெல் கார்ப்பரேஷன், இந்திய ரயில்வேயின் தகவல் தொடர்பு தேவைகளுக்கு சேவை செய்வதிலிருந்து இந்தியாவின் மிகப்பெரிய நடுநிலை தொலைத்தொடர்பு உள்கட்டமைப்பு வழங்குநராக மாறியுள்ள ஒரு நவரத்னா பொதுத்துறை நிறுவனமாகும். இந்த நிறுவனம் ரயில்வே பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகளை நவீனமயமாக்கும் அதே வேளையில் 70 விழுக்காடு மக்கள்தொகையை சென்றடையும் ஒரு பான் இந்தியா ஃபைபர் நெட்வொர்க்கை இயக்குகிறது. இந்திய ரயில்வேயின் தகவல் தொடர்பு தேவைகளை ஆதரிப்பது மட்டுமல்லாமல், அதன் பரந்த ஃபைபர் நெட்வொர்க் மூலம் வணிக தொலைத்தொடர்புத் துறையில் நுழையவும் அனுமதிக்கும் தனித்துவமான கட்டளையுடன் ரெயில்டெல் தனித்து நிற்கிறது. இதை இன்னும் சுவாரஸ்யமாக்குவது அதன் நடுநிலை வழங்குனர் நிலை, அதாவது இது ரயில்வேக்கு அப்பால் அரசு மற்றும் தனியார் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்ய முடியும். இது நிறுவனம் எந்த ஒரு துறையையும் சார்ந்திருப்பதை குறைக்க உதவுகிறது. 70.2 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஆரோக்கியமான மற்றும் நன்கு பன்முகப்படுத்தப்பட்ட ஆர்டர் புத்தகத்தின் ஆதரவுடன், ரெயில்டெல் பல வளர்ச்சி வாய்ப்புகளில் சவாரி செய்ய நன்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும், இந்தியாவின் செழிப்பான மின்சார வாகனத் துறையின் ரகசிய முதுகெலும்பாக இருக்கும் ஐந்து மறைக்கப்பட்ட பங்குகள். மாநில அரசுகள் 20 பைசா புள்ளி 8 பில்லியனுடன், அதாவது 29.59 விழுக்காடு மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கின. அதைத் தொடர்ந்து இந்திய ரயில்வே 20 பைசா பில்லியனுடன், அதாவது 28.56 விழுக்காடு நெருக்கமாக உள்ளது. 2024 முதல் 25 வரை நிதியாண்டு மற்றும் 25 முதல் 26 வரை நிதியாண்டுகளில்.